உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறு ரூபமாகுங்கள் தேவருடைய பிள்ளைகளை இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்தில் நம்மை நடத்துகிறவர் நம் ஆண்டவராகிய கர்த்தர் இந்த உலகத்தில் ஒரு சமாதானமான வாழ்க்கை நாம் கண்டடைய வேண்டுமானால் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில எந்த விஷயமானாலும் ஒரு தெய்வீக நன்மையை தெய்வீக பிரியத்தை சமாதானத்தை தெய்வீக பரிபூரணத்தை நாம் அடைய வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மன நிறைவு இருக்க வேண்டுமானால் கர்த்தருடைய சித்தத்தை நாம் உணரணுமா கர்த்தருடைய சித்தத்தை நாம் பகுத்தறியணுமா தெய்வனுடைய பிள்ளைகளை இந்த ரோமர் பன்னெண்டு ரெண்டு சொல்லுகிறது பாரு நன்மையும் பிரியமும் பரிபூரணமும் என்று வேதம் சொல்லுகிறது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் சித்தத்தை நாம் கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஒரு நிறைவு என்பது இருக்கவே இருக்காது அதனாலதான் அநேக பரிசுத்தவான்கள் ஆண்டுடைய திரு பல நாட்கள் கர்த்தருடைய சித்தத்திற்காக காத்திருக்கிறதும் உண்டு காரணம் ஆண்டுடைய திருமுகத்தை தேடி அவருடைய சித்தத்தை கண்டு கொண்டு அவர் என்ன வழி காட்டுகிறாரோ அதை கடைபிடிக்கும்படியாக பல நாட்கள் அந்த கர்த்தருடைய திரு சமுகத்தில் காத்திருப்பார்கள் காரணம் கர்த்தருடைய சித்தம் அவருடைய கையினாலே வாய்க்கும் அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று வேதம் சொல்கிறது என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை பல நினைக்கிறோம் ஐயோ கர்த்தர் எனக்கு என்ன வழி வைத்திருக்கிறாருன்னே தெரியல கர்த்தர் எனக்கு என்ன வாசல் வச்சிருக்கிறாருன்னே தெரியல சூழ்நிலைகள் நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன் ஆனால் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்பேற்பட்ட பாதையில் நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன் ஒரு சமாதானமும் இல்லையே ஒரு நன்மையும் இல்லையே ஒரு பரிபூரணத்தை என்னால காண முடியலையே என்று பல நேரங்கள நாம கேள்வி கேட்கிறோம் அதற்கு காரணம் என்னங்க கர்த்தருடைய சித்தத்தை தான் காரணம் சரி இந்த கர்த்தருடைய பகுத்தறிய தடையா இருக்கிற காரணம் என்ன இதே ரோமர் கேளு நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வாசனம் முதல் வரியில வாசித்தோமானால் இப்பிரபஞ்சத்திற்கான வேஷம் என்பு தேவனுடைய பிள்ளைகளை இந்த உலகத்தின் காரியங்கள் தெய்வீக காரியங்களுக்கு ஒருபோது ஒத்துழைக்காது எப்பொழுதுமே இந்த உலகத்தின் காரியங்கள் இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள் இந்த உலகத்தின் வேஷம் இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் கர்த்தருடைய காரியங்களுக்கு விரோதமாகத்தான் இருக்கும் அதனாலதான் அநேக பரிசுத்தவான்கள் இந்த உலகத்துல எல்லாவற்றையும் விட்டு காவி ஆடை அணிந்தவர்களாய் வெகு தூரத்தில் காரணம் என்ன உலகமே எனக்கு வேண்டாம் ஆண்டவரே போதும் என்று சொல்லி அவர்கள் உலகத்தை ஒதுங்கி வாழ்கிற ஒரு சூழ்நிலைகளும் அவர்கள் கர்த்தருடைய திரு சமூகத்தில் தனித்தவர்களாய் வாழ்கிறத நம்ம பார்க்கிறோம் உலகத்தின் ஒத்தை வேஷம் கர்த்தருடைய சித்தத்தை நாட விடாது நாம் நாமவே நாம் வாழ்கிற பொழுதுதான் கர்த்தருடைய சித்தத்தை பழுத்தறிய முடியும் ஒரு உதாரணத்திற்கு இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூர கடந்து போனான் அவனுக்கு இருக்கிற ஆஸ்திகள் எல்லாவற்றையும் பாவத்துல செலவழித்து விட்டானான் அவன் எந்த அளவுக்கு இந்த உலகத்திற்கு ஒத்து போய் வாழ்ந்து கொண்டிருந்தானோ அது வரைக்கும் அவருடைய தகப்பனை வந்து சேர வேண்டும் என்கிற மனதை அவனுக்கு வரல காரணம் இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள் இந்த உலகத்தின் வேஷம் இந்த உலகத்தின் காரியம் அவனை கவர்ந்தது அவனை மூடி இருந்தது அவனுக்கும் அவனுடைய தகப்பனாருக்கும் ஒரு பெரிய தடையாக இருந்தது ஆனால் எல்லாவற்றையும் அவன் இழந்த பிறகு அவனுக்குள்ள ஒரு ஒரிஜினாலிட்டி வருது பாருங்க ஐயோ என் அப்பனை விட்டு நான் தூர வாழ்கிறேன் எத்தனையோ வேலைக்காரர்களுக்கு என் தகப்பனார் இடத்துல நல்ல சாப்பாடு இருக்கிறது பூரணமான சாப்பாடு இருக்கிறது நானும் இங்கே பசியினால் சாகிறேன் இது தெய்வ சித்தம் அல்ல என் தகப்பு சென்று நான் சந்தோஷமா வாழ்வது தான் சித்தம் என்று உணர்ந்து அவன் அவன் எழுந்து கொண்டு தன்னுடைய பாவங்களை எல்லாம் வருகிறான் என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை பல நேரங்கள நம்ம கேள்வி கேளுறோம் என் வாழ்க்கையில் இப்படி நடந்திருந்தால் இது நல்லா இருந்திருக்கும் என் வாழ்க்கையில இந்த விஷயம் இப்படியா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் என் வாழ்க்கையில அந்த விஷயம் அப்படி நடந்திருந்தால் அது நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நிறைய நேரங்கள்ல நினைக்கிறோம் உன்னை நல்ல நம்மை நடத்துகிற ஆண்டவர் ஒருபோதும் தவறு செய்கிறவர் உலகத்துல நாம் பறக்கிறதற்கு முன்பதாகவே நம்முடைய சரித்திரத்தை அறிந்திருக்கிறவர் அவர் அவருடைய உள்ளங்கையில் நம்மை வரைந்திருக்கிறாராம் இறைமையா ஒன்னு ஐந்து சொல்லுகிறது உன் தாயின் கர்ப்பத்துல கருவாக உருவாகும் முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று வேதம் சொல்லுகிறது என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை நம்மை குறித்து நாம் அறிந்திருக்கிறத விட நம்மை குறித்து நம்மை அழைத்த ஆண்டவர் அவர் சகலவற்றையும் அறிந்திருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் அவர் தவறு செய்யவே மாட்டார் இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற நண்பர் தேவனுடைய பிள்ளைகளை உங்கள் இருதயத்தில் அங்கலாய்த்து கொண்டு வேதனையோடு வியாகுலத்தோடு தெய்வ சட்டத்தை கண்டுபிடிக்க முடியாமல் கர்த்தருடைய பாதைகளை புரிந்து கொள்ள முடியாமல் வேதனையோடும் வலியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் நினைப்போட்ட விரும்புகிறேன் கர்த்தருடைய சித்தத்தை உணருகிறதுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் உலக பிரகாரமான காரியங்கள் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து வீசுங்க கர்த்தருடைய சித்தத்தை நாடுங்க உங்களுக்கின் கர்த்தர் ஒரு வழி வைத்திருக்கிறாரே அதுதான் உங்க வாழ்க்கையில நன்மையாக இருக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கர்த்தர் ஒரு பாதையை வச்சிருக்கிறாரே ஒரு காரியத்தை வச்சிருக்கிறாரே அதுதான் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும் அதுதான் உங்களுக்கு பிரியமாக இருக்கும் கர்த்தர் சித்தத்தை நாடுங்க கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற பாதையை உணருங்கள் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற வழியை பகுத்தறியுங்கள் அதையே நாடுங்கள் அதுதான் உங்களுக்கு நிரந்தரம் இந்த கர்த்தருடைய வசனத்தின் படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி இந்த நாள் முழுவதும் நடத்து வராங்க கண்களை முடி ஜபிப்போமா அன்பின் பரலோக நல்ல தகப்பனே இந்த கால இந்த வசனத்தை கேட்டு என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் இவர்களை ஆசீர்வதீங்க கர்த்தருடைய சமாதானம் கர்த்தருடைய பிரசன்னம் கர்த்தருடைய நன்மை கர்த்தருடைய பிரியம் கருத்தருடைய பரிபூரணம் அளவில்லாமல் இவர்களை நிரப்பட்டும் தகப்பனே கர்த்தருடைய சித்தத்தை அறியக்கூடாத படிக்கு கருத்தருடைய சித்தத்தை உணரக்கூடாத படிக்கு கருத்தருடைய சித்தத்தை பகுத்தறியக்கூடாத படிக்கு இவர்கள் வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் இப்பொழுதே அது நிர்மூலமாகும் ரத்துடைய மனதுருக்கம் அளவில்லாமல் இவர்கள் வாழ்க்கையில கலந்து வராட்டும் ரத்த உடைய சித்தத்தை இவர்கள் வாழ்க்கையில நிறைவேற்றும் உடைய சித்தத்தை இவர்கள் வாழ்க்கையில வெளிப்படுத்தும் பிள்ளைகளை ஆசீர்வதித்து கிருபினால் நிரப்பி நடத்தும் மகிமை துதி உமக்கே இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே ஆமே ஆமே